ஓம் சரவண பவனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தேய்பிறை சஷ்டி, அதுவும் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வருகிறது. முருகப்பெருமானுக்கு பிடித்த இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், உங்க கஷ்டங்கள் அனைத்தும் முருகனை தீர்த்து வைப்பார். அப்படி என்ன ஒரு பொருள், அதை வாங்கி கொடுப்பதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இன்று கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நம்ம முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் செய்த கர்ம வினைகள் அனைத்தும் குறைந்து நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும் முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யும் போது. பொதுவாக சஷ்டி விரதம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. குழந்தை வரத்திற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. ஆனா நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்வதற்கும் இந்த சஷ்டியில் நாம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் முருகனை தீர்த்து வைப்பார். காலையில எழுந்திருச்ச உடனே விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில முருகப்பெருமானினுடைய படம் இருந்தது அப்படின்னா நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு நெய் தீபம் ஏத்தி உங்க விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. அன்றைய நாள் முழுவதும் முருகப்பெருமானினுடைய மந்திரங்கள், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி முருகப்பெருமானின் ஞாபகமாகவே அவரை நினைத்து கொண்டே விரதம் இருங்கள். மாலை நேரங்களில் உங்கள் வீட்டிற்கு அருகில் முருகன் ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்கு சென்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. இரண்டு நெய் தீபங்கள் போட்டு அபிஷேகத்திற்கு உங்களால் என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதையும் நீங்க வாங்கி கொடுங்க. இப்போ முக்கியமாக முருகனுக்கு பிடித்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி மாலை. செவ்வரளி பூக்கள் வந்து முருகப்பெருமானுக்கு மிக மிக பிடித்த ஒரு மலர்னே நாம சொல்லலாம். அதனால இந்த செவ்வரளி மாலை உங்களுக்கு கிடைத்தால் அதை வாங்கி நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு கொடுங்க. ரொம்ப விசேஷம். இந்த மாலையை சாத்திட்டு அவருக்கு நீங்க மனதார முருகப்பெருமானிடம் என்ன வேண்டுமோ, உங்களுடைய குறைகள் என்ன தீர வேண்டுமோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப திருமணத்துல தடையா, திருமணம் எனக்கு நன்றாக நடக்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குழந்தை பாக்கியம் வேண்டுமா, கண்டிப்பா கிடைக்கும். செவ்வரளி மலர்கள் அவருக்கு பிடிச்சது. இப்ப நம்மளே இருக்கிறோம், நம்மளுக்கு ஒண்ணு பிடிச்சதை வாங்கி கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த சந்தோஷமான நிலையில யாராவது ஏதாவது திட்டினா கூட அவங்க மேல கோவம் வராது. அந்த ஒரு மனநிலையில இருப்போம். அப்படி முருகனுக்கு பிடித்த அந்த பொருளை வாங்கி கொடுத்து அவரிடம் நாம அருள் கேட்கும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்முடைய குறைகளை தீர்த்து வைப்பார். அதற்கப்புறம் நீங்க உங்க அங்க அபிஷேகங்கள்லாம் செய்யறாங்கன்னா பால் வாங்கி கொடுங்க, தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண தடைகள் விலக மஞ்சள் குங்குமம் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதே மாதிரி நீங்க வீடுகளிலும் நீங்கள் மாலை நேரங்களில் முருகப்பெருமானினுடைய படம் விக்கிரகம் எது வைத்திருந்தாலும் சரி, நல்லா அன்னைக்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. வெற்றியை குறிக்கக்கூடிய வெற்றிலை தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமைகளில் இது மாதிரி முருகனுக்கு உகந்த நாட்களில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அந்த வெற்றிலை தீபம் எப்படி ஏத்தணுங்கிறத சுருக்கமா சொல்லிடுறேன். ஆறு வெற்றிலை வேணும். ஆறு வெத்தலை வாங்கி அதுல நல்லா அழுகல் இல்லாம நல்லா ஃப்ரெஷ்ஷான வெத்தலையா வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் நுனியில வச்சுக்கோங்க. அந்த ஆறு விளக்குக்கு மேல ஆறு வெற்றிலைக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தீபம் ஏத்திக்கோங்க. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா ஷட்கோண தீபமும் நீங்க ஏத்தலாம். ஸ்டார் போட்டு சரவண பவ அப்படின்ற அந்த ஆறு எழுத்தின் மேலும் ஒவ்வொரு விளக்கு வச்சு இந்த ஷட்கோண தீபத்தை ஏத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் சிறப்பு. இப்படி தீபம் ஏத்தி வச்சுட்டு கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இது மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை முருகனை நினைத்து பாராயணம் பண்ணுங்க. பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இது மாதிரி வீடுகளிலும் பூஜை செய்யணும். காலை மாலை அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று இந்த செவ்வரளி மாலையை வாங்கி முருகப்பெருமானுக்கு சாத்திட்டு அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு இரண்டு நெய் தீபங்கள் போட்டு அவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க என்ன கேக்குறீங்களோ, என்ன குறை தீரணும்னு உங்களுடைய கோரிக்கைகள் இருக்குதோ அதை முருகனே நேரில் வந்து தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது தாங்க நம்முடைய முன்னோர்கள் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. முருகப்பெருமான நம்பிக்கையோட நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு ஏராளமான நன்மைகள் நடக்கும். திருமண தடைகள் விலகும், தீராத நோய்கள் தீரும், தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் இரண்டு மடங்காக பெருகும். இவ்வாறு நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். நிறைய சஷ்டி கிருத்திகை நம்மளுக்கு வருகிறது. ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஒவ்வொரு விசேஷமான நாட்களுக்கும் நம்மளுக்கு நிறைய பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி நம்மளுக்கு சஷ்டி அன்று நாம விரதம், இப்போ குழந்தைக்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து இந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா கூடிய விரைவில் முருகனே வந்து உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் நம்மளுக்கு நல்ல லாபம் வரணும், தொழில் மென்மேலும் வளரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வருடத்தில் ஒரு முறையாவது பழனி இல்லைன்னா திருச்செந்தூர், இது இந்த இரண்டு ஆலயங்களுக்கும் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு ஒரு முறையாவது நீங்க சென்று வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமான் நம்மளை முதல்ல சோதிப்பார். அதற்கப்புறம் அவர் வந்து நம்ம மேல காட்டக்கூடிய கருணையினால நம்மளே அப்படியே உருகி போயிடுவோம். அந்த அளவுக்கு அவர் வந்து நம்மளை சந்தோஷப்படுத்தி விடுவார். அதனால ரொம்ப நம்பிக்கையோட முருகப்பெருமானை நாளைய நாளில் இந்த செவ்வரளி மாலை சாற்றி அவரை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க குறைகள் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் முருகனே தீர்த்து வைப்பார். அதே மாதிரி வெற்றிலை தீபம், சட்கோண தீபம் இது மாதிரி ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அவருக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி இல்லைன்னா ஆறு நெய்வேத்தியங்கள் செய்து வைத்து நீங்க வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த ஆறு நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படின்ற பதிவே ஒரு தனியாக கொடுத்துருக்குறேன். அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இல்லையே எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைங்கன்னா ஒரு டம்ளர் பாலாவது நெய்வேத்தியம் வச்சு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க கஷ்டங்கள் அனைத்தும் முருகனை நிச்சயமாக தீர்த்து வைப்பார். இவ்வாறு நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவருடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.